الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، والوزن يومئذ الحق، فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون، ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. صدق الله العظيم. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா பெரியவன், ஏகன், புகழுக்குரியவன், இந்த உலகத்தை படைத்தவன், பரிபாலிக்கின்றவன், எம் ஒவ்வொருவரையும் கண்காணிக்கின்றவன், நமக்கு தேவையான அத்தனையும் ஏற்பாடு செய்து தருகின்றவன், எம்முடைய வாழ்க்கை சீராக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவன், எதிர்பார்ப்பவன், இந்த உலகத்தை அதற்கேற்றாற்போல் அழகாக வடிவமைத்து தந்திருக்கிறான். இந்த உலகத்தை அல்லாஹ் எவ்வாறு படைத்தானோ, இந்த உலகம் எவ்வாறு அவனுடைய ஆட்சி, அவனுடைய சக்தி, வல்லமையின் வெளிப்பாடோ, அதே போன்று அல்லாஹு தாலா மறு உலகம் என்கின்ற ஆஹிரா என்கின்ற ஒரு உலகத்தையும் படைத்திருக்கிறான். இந்த உலகத்துக்கும் மறு உலகத்துக்குமான வித்தியாசம் என்னவென்றால், இவ்வுலகம் அற்பமானது, நிரந்தரமில்லாதது, இன்பங்கள், சுகங்கள், சௌகரியங்கள் குறைவானது. மறு உலகம் இருக்கிறதே அதுதான் நிரந்தரமானது, இறுதியானது, இன்பங்கள் நிறைந்தது என்று அல்லாஹ் இந்த இரண்டு வெவ்வேறு உலகங்களையும் படைத்து ஆரம்பமாக இந்த உலகத்திலே எம்மை அனுப்பி ஆகரத்துக்காக நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தை நாம் எவ்வாறு சிறப்பாக பயன்படுத்துவோமோ மறு உலகத்திலே நாம் சிறப்பாக வாழ்வோம். மறு உலகம் பற்றிய எந்தவித யோசனையும் இல்லாமல், எந்தவித சிந்தனையும் இல்லாமல், ஆகரத்தை பற்றி கவலைப்படாமல் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தோமாக இருந்தால் ஆகரத்திலே எம்முடைய நிலைமை கவலைக்குரியதாகத்தான் இருக்கும். எனவே இந்த அற்பமான உலகத்தை ஆகரத்துக்காக நாம் முதலீடு செய்ய வேண்டும், மிக உச்ச அளவிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறான். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது, வல் வஸ்னு யௌமஇதினில் ஹக், நாளை மறுமையிலே அல் வஸ்ன் நிறுவை என்பது நிச்சயமானது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஃபமன் சகுலத் மவாசீனுஹு, யாருடைய நிறுவை, யாருடைய தராசினுடைய அளவு கணக்கிறதோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். ஃபமன் ஹஃபத் மவாசீனுஹு, யாருடைய தராசினுடைய நிறுவை இலேசாக அற்பமானதாக மாறுகிறதோ, குறைவானதாக இருக்கிறதோ, அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும், அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டவர்கள். பிமா கானு பி ஆயாத்தினா யத்லிமூன், அவர்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை இந்த உலகத்திலே புறக்கணித்து வாழ்ந்தவர்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரி, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்திலே எம்முடைய இஷ்டப்படி வாழ வந்தவர்கள் அல்ல. மறு உலகத்துக்கு தயார் செய்ய, மறு உலகத்திலே சிறப்பாக வாழ வேண்டும், அந்த வாழ்க்கையை இந்த உலகத்திலே இருந்து தயார் செய்ய வந்தவர்கள். எனவே அல்லாஹு தாலாவுடைய வழிகாட்டலின் பிரகாரம் நாம் வாழ்வோமாக இருந்தால் மறுமையுடைய வாழ்வு சிறப்பானதாக இருக்கும். மறு உலகிலே அல்லாஹு தாலா ஜன்னா என்கின்ற சுவர்க்கத்தை படைத்திருக்கிறது போலவே ஜஹன்னம் என்கின்ற நரகத்தையும் படைத்திருக்கிறான். இரண்டும் வெவ்வேறு துருவங்கள், ஒன்றை போன்று ஒன்று இருக்காது. சுவனம் என்பது இன்பங்களின் உச்சகட்டம். நாம் எந்த அளவுக்கு இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு விருப்பமானவராக வாழ்கின்றோமோ அந்த அளவுக்கு, அந்த தராதரத்துக்கு ஏற்ப நாம் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே இருப்போம். நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை புறக்கணித்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹ்வுடைய வசனங்களை, அல் குர்ஆனை, நபியுடைய சுன்னாவை எந்த அளவுக்கு வெறுத்து புறக்கணித்து தூரமாகி இருப்போமோ அந்த அளவுக்கு நரகத்திலே எம்முடைய படித்தரம் இருக்கும். சகோதரர்களே, எனவே நரகம் என்பது மிக கடுமையானது. அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு இரக்கமானவனோ, ரஹ்மானோ, ரஹீமோ, அருள் பாலிப்பவனோ, அதே போன்று நாம் செய்கின்ற குற்றங்களுக்கு தண்டிப்பதும் அவ்வாறுதான். அல்லாஹ்வுடைய தண்டனை மிக கடுமையானது சகோதரர்களே. அல்லாஹ் நீதமானவன். நாளைய தீர்ப்பு நாளின் அதிபதி அவன்தான். எனவே அதனை நம்முடைய உள்ளங்களிலே சுமந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். இன்றைய ஹுத்பாவிலே நரகம் சம்பந்தமாக வருகின்ற அல் குர்ஆனிலே வருகின்ற அத்தனை வசனங்களையும், பெரும்பாலான வசனங்களை ஹதீப் அவர்கள் இங்கு சுட்டிக்காட்டினார்கள். அல்லதீன கத்தபூ பில் கிதாபி வபிமா அர்சல்னா பிஹி ருசுலனா, யாரு அல் குர்ஆனை புறக்கணித்து அதனை பொய்யாக்கி அல் குர்ஆன் சொல்கின்றவற்றை ஏற்க மறுத்து, அதே போன்று நாம் அனுப்பிய தூதர்களையும் ஏற்க மறுத்து வாழ்கின்றார்களோ அவர்கள் ஃபஸௌஃப யஅலமூன், அவர்கள் அறிந்து கொள்வார்கள், அவர்கள் நிச்சயம் அறிந்து கொள்வார்கள். இதில் அக்லாலு ஃபீ அனாகிஹிம், அவர்களுடைய கழுத்துகளிலே விலங்குகள் மாட்டப்பட்டிருக்கும். வஸ்ஸலாசிலு யுஸ்ஹபூன், அதே போன்று அவர்கள் சங்கிலிகளால் இழுத்துச் செல்லப்படுவார்கள். ஃபில் ஹமீமி சும்ம ஃபின் நாரி யுஸ்ஜரூன், கொதி நீரிலே அவர்கள் போடப்படுவார்கள். அதன் பிறகு மிக கடுமையாக எரியூட்டப்பட்ட நரகத்திலே அவர்கள் வீசப்படுவார்கள். எனவே இங்கு அல் குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ்வுடைய வேதத்தை புறக்கணிப்பவர்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை புறக்கணித்து வாழ்பவர்கள், அல்லாஹ் சொல்கின்ற சத்தியங்களை ஏற்க மறுத்து வாழ்பவர்கள், அதிலே சந்தேகம் கொள்பவர்களை அல்லாஹ் நரகவாதிகள் என்று சொல்கிறான். அவர்கள் நரக நெருப்புக்கு விறகுகளாக, எரிகட்டைகளாக போடப்படுவார்கள் என்று அல் குர்ஆன் மிக கடுமையாக எச்சரிக்கிறது. ஃபத்தகுன் நாரல்லதி வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா, நீங்கள் நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள், அதிலே மனிதர்களும் கற்களும் தான் எரிகட்டைகளாக போடப்படும் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களை நரக நெருப்பிலிருந்து காத்து கொள்ளுங்கள். மாத்திரமல்ல, வ அஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பங்களையும் அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகனுடைய எரிகட்டைகளாக மனிதர்கள் தான் இருப்பார்கள் என்று அந்த வசனம் சொல்கிறது. அதே போன்று மறுமையிலே கடல்கள் அனைத்தும் எரியூட்டப்படும், நெருப்பாக மாற்றப்படும். சூரத்து தக்வீரிலே நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலா சொல்கிறான், வஇதல் பிஹாரு சுஜ்ஜிரத், கடல்கள் அத்தனையும் நெருப்புகளாக மாற்றப்படும். வைதல் ஜஹீமு சுஇரத், அதே போன்று நரக நெருப்பும் மிக கடுமையானதாக எரியூட்டப்படும் என்று அல் குர்ஆன் நமக்கு எச்சரிக்கிறது. அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளிலும் வக்துல் லஹீரா எனப்படுகின்ற துஹர் நேரத்துக்கு சற்று முந்திய நேரத்திலே ஒவ்வொரு நாளும் நரக நெருப்பு எரியூட்டப்படுகிறது. அந்த நேரத்திலே தொழுவதை நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் நரக நெருப்பு எரியூட்டப்படுவதாக இருந்தால் அதனுடைய உஷ்ணம், சூடு எந்த அளவுக்கு கடுமையானதாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இருக்கின்ற இந்த காலம் சமருடைய காலம், மிக கடுமையாக வெப்பம் நாம் உணர்கின்ற காலம். அந்த வெப்பத்தை எம்மால் தாங்க முடியாமல் இருக்கிறது. ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் நாம் வெளியே நிற்போமாக இருந்தால் அந்த உஷ்ணத்தை எம்முடைய உடம்பு தாங்காது, எமக்கு தாகம் எடுக்கிறது, எதையாவது குடிக்க வேண்டும் என்று தவிக்கிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நரக நெருப்பு எரியூட்டப்படுவதாக இருந்தால் அதனுடைய உஷ்ணம் எவ்வளவு கடுமையானதாக இருக்கும் சகோதரர்களே. அல்லாஹ் ஏன் சொல்கிறான்? அதிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது எவ்வாறு எம்முடைய கற்பனைக்கு எட்டுவதில்லையே. நரக நெருப்பு எப்படி சூடாக்கப்படும்? அது சூடு என்பது ஓரளவுக்கு தானே சூடாக இருக்கும், அதை விட எவ்வாறு அது சூடாக மாறும் என்று நம்முடைய கற்பனைக்கு அது படாவிட்டாலும் அதனை நம்ப வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும். அதனை நாம் புறக்கணிப்போமாக இருந்தால் அல்லாஹ் இங்கே எச்சரிக்கிறான் சகோதரர்களே. எனவே அந்த உஷ்ணத்தை உணர்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஃபரீகும் ஃபில் ஜன்னதி வ ஃபரீகும் ஃபிஸ் ஸஈர். நாளை மறுமையிலே இரண்டு கூட்டங்கள் தான், ஒன்று சொர்க்கத்திலே இருக்கும், இன்னொன்று சயீர் எனப்படுகின்ற எரியூட்டப்பட்ட நரகத்திலே இருக்கும் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. வகஃபா பிஜஹன்னம சயீரா, நரகத்துக்கு சயீர் எனப்படுகின்ற அந்த எரியூட்டப்பட்ட நெருப்பே போதுமானது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. வேற ஒன்றும் தேவையில்லை, வேற எந்த வேதனையும் நரகத்துக்கு தேவையில்லை, அந்த நெருப்பே போதுமானது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. இது அத்தனையும் அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல் குர்ஆன் சொல்லுகின்ற வசனங்கள் சகோதரர்களே. மஅவாஹும் ஜஹன்னம் குல்லமா ஹபத் ஜித்னாஹும் சயீரா. அந்த நிராகரிக்கின்றவர்களுடைய தங்குமிடம் நரகம்தான், அதனை நாங்கள் அந்த நெருப்பை அதிகரித்துக் கொண்டே இருப்போம் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. பல் கத்தபு பிஸ்ஸாஅ வஅதத்னா லிமன் கத்தப பிஸ்ஸாஅத்தி சயீரா. யாரு மறுமையை நிராகரிக்கிறாரோ அவர்களுக்கு நாம் சயீர் எனப்படுகின்ற அந்த நரக நெருப்பை தயார் செய்து வைத்திருக்கிறோம். இன்னல்லாஹ லஅனல் காஃபிரீன வஅத்த லஹும் சயீரா. அல்லாஹு தாலா காஃபிர்களை, நிராகரிப்பவர்களை சபிக்கிறான், அவர்களுக்கு சயீர் எனப்படுகின்ற நரக நெருப்பை தயார் செய்து வைத்திருக்கிறான். இங்கு காபிர்கள் என்கின்ற பொழுது நாம் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்ற சிந்தனை நமக்கு வந்துவிடக்கூடாது. கஃபர, காஃபிர் என்பது நிராகரித்தல் என்ற அர்த்தம். நாம் அல்லாஹ்வுடைய ஒரு வசனத்தை எம்முடைய உள்ளம் ஏற்க மறுக்குமாக இருந்தால் அங்கு குஃபுர் வந்து விடுகிறது. அதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெறுமனே எம்முடைய பேர் ஒரு முஸ்லிம் பேராக இருக்கிறது, நாம் முஸ்லிமாக வாழையடி வாழையாக வந்தவர்கள், எனவே எமக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று நாம் சிந்தித்து விடக்கூடாது சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய ஒரு வசனத்தை ஏற்க மறுத்தால் அங்கே நாம் குஃப்ர் செய்கிறோம் என்பதை எம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். இன்னா அஅதத்னா லில் காஃபிரீன சலாசில வ அக்லாலன் வ சஈரா. நிராகரிப்பவர்களுக்கு அல்லாஹு தாலா மிக கடுமையான சங்கிலிகளால் இழுத்துச் செல்லப்படுவார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு வராஅ ظஹ்ரிஹி ஃபஸௌஃப யதுஉ சுபூரா வயஸ்லா சஈரா. யார் தன்னுடைய ஏடு, தன்னுடைய புத்தகம் முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுகிறதோ அவர் நாளை மறுமையிலே நரகத்திலே தான் நுழைவார், அந்த நெருப்பிலே தான் நுழைவார் என்று சொல்கிறது. இன்னல் முஜ்ரிமீன ஃபீ ضலாலின் வஸ்அர். அநியாயக்காரர்கள் வழிகேட்டிலே தான் இருக்கிறார்கள். அதே போன்று நாளை மறுமையிலும் அவர்கள் அந்த நெருப்பிலே நுழைவார்கள். யௌம யுஸ்ஹபூன ஃபின்னாரி அலா வுஜூஹிஹிம். அவர்கள் நாளை மறுமையிலே முகங்குப்புற இழுத்துச் செல்லப்படுவார்கள். அவர்களுக்கு சொல்லப்படும் ஸூகு மஸ்ஸ சகர், இந்த நெருப்பை நீங்கள் சுவைத்து பாருங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா ஸுல்மன். யார் யத்தீம்களுடைய, அனாதைகளுடைய சொத்துக்களை அநியாயமாக சாப்பிடுகின்றாரோ அவர்கள் இன்னமா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் நாரா, அவர்கள் தங்களுடைய வயிற்றிலே நெருப்பைத்தான் சாப்பிடுகிறார்கள். வயஸ்லௌன சாயிரா, நாளை மறுமையிலே அவர்கள் நெருப்பிலே நுழைவார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. வகாலு லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகில், நாங்கள் செவிமடுத்தோம், நாங்கள் அதனை புரிந்து கொண்டாமாக இருந்தால், இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய வசனங்களை செவிமடுத்து அதனை நாங்கள் விளங்கி கொண்டிருந்தோமாக இருந்தால், மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸயீர், நாங்கள் நாளை மறுமையிலே இந்த நரகவாசிகளாக, இந்த நெருப்புவாசிகளாக நாங்கள் வந்திருக்க மாட்டோம் என்று நாளை மறுமையிலே நரகவாதிகள், அந்த நெருப்பிலே நுழைந்தவர்கள் சொல்லுவார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ, யார் அல்லாஹ்வுடைய வசனங்களை அல்லாஹ்வுடைய விடயத்திலே எந்த அறிவும் இல்லாமல் தர்க்கிக்கிறாரோ, வாதம் புரிகிறாரோ, அவர்கள் வயத்தபிஉ குல்ல ஷைத்தானின் மரீத், வரம்பு மீறுகின்ற ஷைத்தானைத்தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். குதிப அலைஹி அன்னஹு மன் தவல்லாஹு ஃபஅன்னஹு யுதில், அவருக்கு விதிக்கப்பட்டு விட்டது அவரை ஷைத்தான் வழிகெடுப்பதும், வயஹ்திஹி இலா அதாபிஸ் ஸயீர், அந்த நெருப்பின் பால் அவனை கூட்டிச் செல்வதும் அவருக்கு விதிக்கப்பட்டு விட்டது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய விடயத்திலே நாம் தர்க்கம் செய்வதை இங்கு அல்லாஹு தாலா மிக கடுமையாக கண்டிக்கிறான். இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதூஹு அதுவா, ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் அவனை எதிரியாக விரோதியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. ஷைத்தான் விரோதியாக இருக்கிறான், அந்த ஷைத்தானை நீங்கள் விரோதியாக எடுத்துக்கொள்ளுங்கள், அவனை நண்பனாக ஆக்கிக் கொண்டு தன்னுடைய மனோ இச்சைப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம் என்று அல் குர்ஆன் எச்சரிக்கிறது. இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபிஸ் ஸயீர், அவன் அழைப்பதெல்லாம், அந்த ஷைத்தான் அழைப்பதெல்லாம் அந்த நெருப்பின் பால் தான் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. இங்கு அல்லாஹ் நரகம் என்ற சொல்லை பயன்படுத்துவதில்லை. இங்கு அல்லாஹ் பயன்படுத்துவதெல்லாம் அந்த நெருப்பை தான். இங்கு சயீர் என்கின்ற அந்த நெருப்பை தான் அல்லாஹ் இங்கு பயன்படுத்தும். அந்த சயீர் என்பது ஒவ்வொரு நாளிலும் லுஹருக்கு முந்தைய நேரத்திலே எரியூட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த உஷ்ணத்தை எம்மால் நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாது சகோதரர்களே. எனவே நரகம் என்பது அல்லாஹ் எமக்கு வேண்டாம் என்று தடுத்திருக்கின்ற ஒன்று. அதை மீறி நாம் நம்முடைய இச்சைப்படி, மனோ இச்சைப்படி, நம்முடைய இஷ்டப்படி, தன்னுடைய நண்பர்களுடைய இஷ்டப்படி எம்முடைய வாழ்க்கை நாம் இந்த உலகத்திலே கழிப்போமாக இருந்தால் நிச்சயமாக அந்த நெருப்பு எம்மை சும்மா விடாது. அந்த நெருப்பிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது என்பதை நாம் உணர்ந்து எம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த நெருப்பிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் சகோதரர்களையும் நண்பர்களை அத்தனை பேரையும் அல்லாஹ் அந்த நெருப்பிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக் கொள்ள வேண்டும். இறுதியாக நாம் ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய முஹர்ரமுடைய மாதத்திலே இருக்கிறோம். வருடத்தின் முதல் மாதம், சிறப்புக்குரிய மாதம். நபி அவர்கள் சொன்னார்கள், அஃலலு சியாம் பஅத ரமதான் சியாம் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். ரமதானுக்கு பிறகு நாம் நோட்கின்ற நோன்புகளிலே மிகச்சிறந்த நோன்பு முஹர்ரத்துடைய நோன்பு என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே முஹர்ரம் 9, 10ஆம் தினங்களில் நோக்கப்படுகின்ற நோன்பு சிறப்புக்குரியது. 10ஆம் தினத்திலே நோக்கப்படுகின்ற அந்த நோன்பு முதல் ஒரு வருடத்துக்கான, முதல் ஒரு வருடத்திலே நாம் செய்த குற்றங்களுக்கான பரிகாரமாக அமைகிறது. அதே போன்று நபி அவர்கள் 9ஆம் நாளும் நோன்பு நோக்க சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதற்காக. எனவே அந்த வகையிலே நாம் அந்த நோன்பையும் நோற்று அல்லாஹ்வுடைய நேசர்களாக அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வகையிலே வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். வாஹிரு தஅவத்தி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.